இது வந்து நான் பதினைந்து கதைகள்னு நான் சொல்ல மாட்டேன் இது வந்து பதினைந்து மனிதர்கள் நம்ம ஏன் வந்து ஒரு ஒரு பதினைந்து மனிதர்களை உருவாக்கக்கூடாது இந்த பதினைந்து மனிதர்கள் வந்து நம்ம சமூகத்திற்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வீட்டுக்கு ஒரு பதினைந்து மனிதர்களை நாம் அனுப்புகிற மாதிரி எல்லாம் தனிமையில் இருக்கிறவர்களுக்கு கூட அவங்களுக்கு தோழர்களாக ஒரு பதினைந்து பேரை நம்ம அனுப்பினா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் உருவாக்கிய கதைகள் தான் இது எல்லாமே அதனால்தான் இந்த பதினைந்து கதைகளுக்கும் அந்த கதாபாத்திரத்தின் பெயர்களே நான் வச்சிருக்கேன் இந்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் இது எல்லாமே கற்பனை மனிதர்கள் கிடையாது இது நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் நடக்கிற கதைகள் உண்மையில் நடந்த சம்பவங்களிலிருந்து உருவான மனிதர்கள் இந்த மனிதர்கள் வந்து வாசகர்கள் வாசிக்கும் போது அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய மனிதர்கள் அவர்கள் வந்து ஒரு உற்சாகம் தரக்கூடியவர்கள் நம்பிக்கை தரக்கூடியவர்கள் ஒரு ஆறுதல் தரக்கூடியவர்கள் அந்த மாதிரியான ஒரு பதினஞ்சு பேரை நான் உருவாக்கியிருக்கேன் ஒரு படை அம்பரா தூணின்றது ஒரு ஒரு படை ஸோ அந்த படை தான் வந்து இன்னைக்கு வேற ஒரு வடிவமாக ஒலி புத்தகமாக உங்கள் மூலமாக வந்திருக்கு என்னுடைய ஒரு கதாபாத்திரங்களை நான் எந்தெந்த உணர்வுகளை இந்த எழுத்து வழி இந்த அம்பரா துணின்ற இந்த சிறுகதை தொகுப்பு வழி வாசகர்களுக்கு கிடத்த நினைத்தேனும் அந்த உணர்வுகள் எல்லாமே அதில் என்னால் அனுபவிக்க முடிஞ்சது